அவதரித்தாய் போற்றி, புனிதமாய் வாழ்வினை போற்றினாய் போற்றி.
Time start now.
உக்கிர பாண்டியனுக்கு உத்திர்வா போற்றி, விக்கினம் இல்லாத வாழ்வே போற்றி, இந்திராணி அம்மையின் புதல்வா போற்றி, எந்தன் மனதுரை ஈசா போற்றி, பசும்பொர்ணி நகரின் பகலவா போற்றி, விசுவாத்தின் விலையே போற்றி. 8.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு இடைய வலசை MPR வணி கோனார் அவரது கருப்பன் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அன்று முதல் இன்று வரை வடமஞ்சு விரட்டிலே ஜாம்பவான் பட்டம் பெற்ற வடமஞ்சு விரட்டிலே உயிர் நீத்தம் செய்த சோழம்பட்டி தங்கம் நினைவுகள் வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ASK transport KN Sami loadman சங்கம் சார்பாக 251 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார், காலையும் சிறந்த காலை,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
வடலூர் வள்ளலாரும் பசும்பொன் தேவரும் இணைந்து வளர்ந்த வாழ்க்கை வரலாறு. 1823 அக்டோபர் 5 அன்று தென்னார்காடு மாவட்டம் மருதூர் கிராமத்தில் ராமையா பிள்ளை சின்னம்மை தம்பதிக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ராமலிங்கம் என்று பெற்றார் பெயரிட்டனர். மருதூர் ராமலிங்கம் மறைந்தது 34 ஆண்டுகள் முடிந்து 1908 அக்டோபர் 30 அன்று ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கிராமத்தில் உக்கிரபாண்டி தேவர் இந்திராணி தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு பெற்றோர் முத்து ராமலிங்கம் என்று பெயரிட்டு மகிழ்ந்தனர். மருதூர் ராமலிங்கம் தனக்கென தனிவழி கண்டு அதன் வழி நடந்து அளப்பரிய சாதனைகளை நிகழ்த்தி வள்ளலார் என்ற பெயர் பெற்று 51 வயதிலே மறைந்தார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் புதுவழி கண்டு அதன்படி தனித்து நடந்து இயக்கத்திற்கும் சாதனைக்கும் புரிந்த பசும்பொன் தேவர் என்ற புகழ்பாட்டு 55ஆம் வயதிலே மறைந்தார். மருதூரில் பிறந்தார் ராமலிங்கம், பசும்பொன்னிலே பிறந்தார். முத்து ராமலிங்கம் இவருடைய பெயரிலும் ராமலிங்கம் இடம்பெற்றதும் இவரும் அக்டோபர் மாதத்திலே பிறந்து 7 மாத குழந்தையாக இருந்த போது மருவூர் ராமலிங்கம் தந்தையை இழந்தார். 6 மாத குழந்தையாக வாழ்ந்த போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தாயை இழந்தார். இவர் வழியில் அமைந்த எதிர்பார்த்த ஒன்றாகும். அது போன்ற இருவர் வாழ்விலும் பல்வேறு நிகழ்வுகளையும் ஒட்டிருந்து பார்க்கும் பொழுது அவர்களின் சிறப்பு, அவர்களின் ஒரு சிலவற்றை மட்டுமே இங்கே நோக்குகிறது என்றால் பசும்பொன் சித்தர் ராமலிங்க அடிகளாரின் குரு சிஷ்யனாக வாழ்ந்தார் என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இடைய வலசை எம்பிஆர் மணி கோனார் அவரது காலைக்கு பெருமை சேர்ந்தவா இல்லை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே 2002 2025 வரை ஜாம்பவான் பட்டம் பெற்ற சோழம்பட்டி தங்கம் நினைவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையில் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாவீரன் தோனி கணேசன் பயிலுவ சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ASK transport N KN Sami loadman சங்கம் சார்பாக 251 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காலையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
1908 அக்டோபர் 30 1963 ஆன்மீகவாதியாகவும் சாதி பாகுபாட்டை எதிர்பார்ப்பாகவும் சுதந்திர போராட்ட தியாகம் விளங்கியவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். போஸின் தலைமையிலே பிராத்தினிய அரசை எதிர்த்து இந்திய தேசிய ராணுவத்திற்கு தமிழகத்தில் இருந்து பெரும்படையை திரட்டி அனுப்பிய பெருமை நேதாஜிக்கு பெரும் ஒத்துழைப்பு நல்கிவிட்டவர் தேவர் என்பதில் எவ்வித கருத்தும் இல்லை. ஆன்மீகவாதியாகவும் திகழ்ந்தவர் இவர். பிறந்த நாளே அரசு விழாவாக தமிழக அரசு பசும்பொன்னிலே வருந்தோடு கொண்டாடி வருகின்றது. பசும்பொன்னிலே 3 நாட்கள் கோலாகலமாக நடக்கும் தேவர் குரு பூஜை விழாவில் தமிழகத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து லட்சக்கணக்கான மக்களை கவர்ந்த மாமனிதர் என்றாலே அது தேசியமும் தெய்வீகமும் இருகண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் சித்தர் உ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு குட்டி பசும்பொன் என்று அழைக்கக்கூடிய வடுகபட்டி மண்ணுதா எங்க ஊரு, பசும்பொன் சித்தர் அருளால் ஆடுதுபாறு திருத்தேரு.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை கள்ளம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் விடுவிழந்து விட்டு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள். மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகைப்பூ சூடி.
மேலும் வர்ணியாளர்களை பாராட்டி ASK transport KN Sami loadman சங்கம் சார்பாக வர்ணியாளருக்கு 250 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காலையா.
மேலும் காவண்ணா முருகேசன் கரி வியாபாரி அதிமுக கிளை செயலாளர் வடுகபட்டி நேதாஜி சரவணன் BSc திமுக கமுதி வடக்கு ஒன்றிய செயலாளர் கமுதி சார்பாக மேலும் 201 வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் காஞ்சிரங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வடமாட்டினுடைய ஜாம்பவான் எருதுகட்டு பேரவை தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தனப்பா சார்பாக மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 501 வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலெடுத்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டு பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்று தினம் சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு அறப்பவன் மோதிரம், சிறப்பாக பெண்கள் குலவையிட்டால் அறப்பவன் மோதிரம். பெறுவதற்கு பெண்களா ஆண்களா என முடிவு செய்திருவான். அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள் வீரர்களை. அந்த அறப்பவன் மோதிரத்தை பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி வழங்கப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க,
போன வருஷம் சொல்லிட்டு போனேன், மோதிரத்தை கொடுத்தாங்களான்னு தெரியலைங்குது.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கைதட்டுங்க, வெல்ல போவது யார்?
பெண்கள் உலகையிட்டால் காலை சதுராடு.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது.
குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு பதபதக்கும் நேரத்திலும்
நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்.
கல்லானை மாட்டாமை, கல்லானை நாட்டாமை மாட்டினுடைய உரிமையாளர் அப்ப கல்லானை நாட்டாமை சின்னாகாலை உரிமையாளர் ஒரு ஆள் மட்டும் வாங்க கமிட்டிக்கு பாலானை கூப்பிடுறாப்ல. கல்லானை நாட்டாமை
ஒரு ஆள் மட்டும் வாங்க.
அடுத்த சுற்று பேரில் சிறுசாக்காவையில் 18ஆம் படி, சிறுசாக்காவையில் 18ஆம் படி கருப்பூர் உள்ள சொன்ன.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பூதவயல் பாக்கியம் நினைவாக மாறி அவரது சூரி காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை புகழ் வடமாடு புகழ் கார்த்திக் நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக எஸ் ஆலங்குளம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர் கல்லணை நாட்டாமை சின்ன காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்கு தூவல் தருமபுரி வீரர்கள். அதற்கு அடுத்த சுற்று எட்டாவது சுற்று நிகழ்ச்சியாக மடத்தான் பிஞ்ச சேவர் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள். ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியாக திருச்சி சபரி மணிகண்டன் முத்தியா காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தருமமுனி சோழ குழு வீரர்கள். அண்ணே 9 சுற்று அறிவிச்சாச்சு. மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் சுற்று அறிவிச்சோன்னே ஒரு சுற்றுக்கு முன்னாடியே வாடிவாசல்
கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அகில இந்திய பார்வை பிளாக் மாநில இளைஞரணி அமைப்பாளர் காடமங்கலம் சப்பானி முருகன் அவர்களுக்கு வடுகபட்டி கிராமத்தார்கள் வருகை தந்தவுடன் அண்ணன் வாராரு, அவருக்கு ஒரு கவிதை எடுக்க சொன்னாங்க. அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆசிய கண்டத்தில் வெடித்து தமிழ்நாட்டின் பொன்னகரமா நாவிற்கு சுவை கண்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எட்டயாபுரத்தின் பாரதியார் கண்ட 14 மொழிகளில் பயின்றது சிறந்த மொழியாம் தமிழ் மொழி. மொழியின் உரலுக்கு ஊக்கம் கொடுத்து திடலுக்கு திறமை கொடுக்கும் தமிழனின் கலாச்சாரமான வடமஞ்சுவிரட்டி என்னும் உயிர் மூச்சுக்கு ஊக்கங்களை வழங்கி கொண்டிருக்கின்ற வழங்க வருகை தந்திருக்கின்ற எம் சப்பானி முருகன் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில இளைஞரணி அமைப்பாளர் அவர்களுக்கு வடுகபட்டி கிராமத்தார்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கிக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சோளம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்கள்,
நல்லா விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் அன்று முதல் இன்று வரை ஜாம்பவான் பட்டம்.